இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
தற்போது அரசியல் களத்தில் கரூர் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. கடந்த 17ஆம் தேதி திமுகவின் mupperumvizha கரூரில்தான் நடைபெற்றது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கரூரில் நேற்று, அதாவது செப்டம்பர் 25ஆம் தேதி பரப்புரை மேற்கொண்டார். நாளை செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக தலைவர் vijay மூன்றாவது கட்ட மக்கள் சந்திப்பை கரூரில் நடத்துகிறார். இவர்கள் மூவரின் டார்கெட்டும் senthilbalaji தான். வியூகம் வேறு வேறு. திமுக, அதிமுக, vijay, சீமான் என்ற நான்கு முனை போட்டியில் இவர்களுக்கு கரூர் வியூகம் என்ன என்பதை பார்க்கலாம். கரூர் மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. 1 அரவக்குறிச்சி, 2 கரூர், 3 கிருஷ்ணராயபுரம், 4 குளித்தலை. கடந்த 2021 சட்டப்பேரவை தேர்தலில் இந்த 4 தொகுதிகளையும் திமுக கைப்பற்றியது. இத்தனைக்கும் கிருஷ்ணராயபுரம் தொகுதியில் அதிமுக அதிகபட்சமாக 7 முறை வென்ற தொகுதி. 2026 தேர்தலில் கரூரை கைப்பற்ற போட்டா போட்டி நடக்கிறது. முதலில் vijay சேலம் போற பிளானை மாற்றி கரூர் பக்கம் திரும்பியது ஏன்? இங்கேதான் கடந்த 17ஆம் தேதி திமுகவின் mupperumvizha கரூரில் நடைபெற்றதே, அதை தொடர்பு படுத்த வேண்டியிருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை mupperumvizha என்பது அவர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. 1879 செப்டம்பர் 17 பெரியார் பிறந்த நாள். 1909 செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாள். 1949 செப்டம்பர் 17 திமுக பிறந்த நாள். இந்த 3 நாட்களையும் கொண்டாட வேண்டும். அதே நேரத்தில் திராவிட இயக்க வரலாற்றை அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு கடத்தும் நோக்கில்தான் mupperumvizhaவை 1974இல் அறிமுகப்படுத்தினார் கலைஞர் மு. கருணாநிதி. வரும் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வரும் சூழலில் இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் பெற்றது இந்த mupperumvizha. திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் இவ்விழாவை ஒருங்கிணைத்த senthilbalajiயை வெகுவாகவே பாராட்டினார். செயல் வீரர் senthilbalajiயும் இவ்விழாவை திறம்பட நடத்தி காட்டிவிட்டார். எனவே திமுக எதிர்ப்பு, senthilbalaji அட்டாக் என கொண்டு சென்றால் மக்களிடம் இந்த வியூகம் எடுபடும் என நினைக்கிறாராம் vijay. அதுவும் திமுக எதிர்ப்பில் vijay பேச்சு நன்றாகவே மக்களிடம் சென்று சேருகிறது என vijay டீம் நினைக்கிறதா. எனவேதான் mupperumvizha நடைபெற்று முடிந்த சூட்டோடு சூடாக கரூர் பக்கம் பஸ்ஸை திருப்பச் சொல்லியிருக்கிறார் vijay. அதே நேரத்தில் விஜயின் கரூர் ட்ரிப்புக்கு ஒவ்வொரு இடத்திலும் செக் வைக்கிறாராம் senthilbalaji. விஜய்க்கு கூட்டம் அதிக அளவு கூடாதவாறு பார்த்துக் கொள்ள கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா. இது ஒரு புறம் இருக்க, சாதிய ரீதியாக பார்க்கும் போதும் திமுகவும் அதிமுகவும் கவுண்டர் பாலிடிக்ஸை கையாளுகிறார்கள். vijay 80% கவுண்டர் அல்லாதோர் வாக்குகளை குறிவைக்கிறார். கரூரில் போட்டிருக்கும் மாவட்ட செயலாளர் கூட கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர் இல்லையாம். சீமானை பொறுத்தவரை 50% கவுண்டர் பாலிடிக்ஸ், 50% நான் கவுண்டர் பாலிடிக்ஸை எடுத்துச் செல்கிறார்.
அப்பகுதிகளில் உள்ள வேட்டுவ கவுண்டர், வன்னியர், முத்தரையர், சோழிய வெள்ளாளர், போயர் போன்ற சிறிய எண்ணிக்கையிலான சாதிகளிடம் 1/3 பங்கு விஜய்க்கு ஆதரவு இருக்கிறதாம். அருந்ததியர்களின் ஆதரவும் அமோகமாம். கொங்கு வேளாளர், உடையார், செங்குந்த முதலியார், ஆண்டிப்பண்டாரம் போன்ற சாதிகளிடையே 1/4 பங்கு ஆதரவும் இருக்கிறதாம் விஜய்க்கு. இதை தவிர தெலுங்கு செட்டியார், கன்னட செட்டியார் சாதிகளும் 1/3 பங்கு விஜய்க்கு ஆதரவு கொடுக்கிறார்களாம். ஆனால் இவையெல்லாம் அதிமுகவின் வாக்குகளை பிரிப்பவையாகவே இருக்கிறதாம். திமுகவுக்கு 40% வரை வர வாய்ப்பு இருக்கிறதாம் கரூர் மாவட்டத்தில். அதிமுகவின் நிலைமை இப்பகுதிகளில் மோசமாகவே இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் அதிமுக பொதுச் செயலாளர் EPS கரூரில் ஆக்ரோஷமான பரப்புரையை மேற்கொண்டார். செந்தில் பாலாஜியை பற்றி முன்பு ஸ்டாலின் பேசியதையெல்லாம் மக்களுக்கு திரையிட்டு காட்டினார். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் senthilbalaji இருக்க வேண்டிய இடத்தில் இருப்பார் என வார்னிங் கொடுத்தார். இந்த இடத்தில் அண்ணாமலையின் ரோலும் முக்கியமாச்சே. முன்னாள் பாஜக மாநில தலைவர், ஆனால் தற்போதைக்கு பதவி எதுவும் இல்லை. ஆனால் அண்ணாமலை ஆர்மி என்று ஒன்றை கட்டமைத்து இருக்கிறார். பாஜக கூட்டங்களில் எல்லாம் அண்ணாமலைக்குத்தான் கைத்தட்டல் ஓங்கி ஒலிக்கிறது. தமிழ்நாட்டில் அமித்ஷா பங்கேற்கும் கூட்டங்களில் கூட அண்ணாமலை பேசும்போது ஆரவாரம் அதிகமாக இருக்கிறது. அதற்கு பிறகு பேச வரும் அமித்ஷாவுக்கு அண்ணாமலைக்கு கைத்தட்டுவது போல் கைத்தட்டுங்கள் என்று நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் சொல்ல வேண்டியிருக்கிறதாம். சரி, அண்ணாமலை புராணம் போதும். ஆனால் அண்ணாமலை ஆதரவாளர்கள் வாக்குகள் இம்முறை யாருக்கு போகும் கரூர் மாவட்டத்தில் என்பதுதான் கேள்வி. கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு போக வாய்ப்பில்லையாம். EPSஐ தோற்கடிப்பதே தன் முழு மூச்சாக கொண்டு வேலை செய்கிறாராம் அண்ணாமலை. எனவே இந்த வாக்குகளும் 70% விஜய்க்கும் 30% சீமானுக்கும் போக வாய்ப்பு இருக்கிறதா. ஆக இது போன்ற சூழ்நிலையில்தான் விஜயின் கரூர் மக்கள் சந்திப்பு நடைபெறுகிறது. திமுக எதிர்ப்பு கூடவே senthilbalaji அட்டாக்கும் கை கொடுக்குமா விஜய்க்கு என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.